வணக்கம் நண்பர்களே, weight loss ஜேர்னிக்குள்ளே வந்து 42வது நாள். நேற்றுக்கு காலையில் எம்டி ஸ்டொமக்கில் வழக்கம் போல் கொஞ்சம் வெந்தயமும் வார்ம் வாட்டரும் போட்டு தண்ணி குடிச்சிட்டேன். நேற்றுக்கு காலையில் என்னன்னு தெரியல, ரொம்ப சீக்கிரமாகவே பசிச்சுட்டு காலையிலே 6:40 6:45 அந்த டைமுக்கெல்லாம் வந்து பிரேக்ஃபாஸ்ட்டை எடுத்துட்டேன். ஒரு வெள்ளரி பிஞ்சியை கட் பண்ணி வச்சுருக்கேன். அது கூட வந்து ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு முழு நெல்லிக்காய் ஜூஸு, அதுக்கப்புறமா ராகி கூழ் தான் எடுத்திருக்கேன். ராகி கூழ் வந்து தேங்காய் பால் கருப்பட்டி எல்லாம் போட்டு ஸ்வீட்டாக பண்ணியிருக்கேன். எனக்கு இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்றது ரொம்ப பிடிக்கும். எல்லாத்துலேயுமே கொஞ்சம் தேங்காய் இல்லைன்னா இனிப்பு ஏதாவது இருக்கும். இந்த ரெண்டு காம்பினேஷன் எனக்கு எப்போவுமே ரொம்ப பிடிக்கும். அதையும் எடுத்து குடித்தாச்சு. அப்புறம் பிரேக்ஃபாஸ்ட் ஏர்லியராக சாப்பிட்டதுனால மறுபடியும் ரொம்ப பசிச்சிருச்சு. ஒரு 10, 10:30க்கு போலலாம். சரின்னு சொல்லிவிட்டு மத்தியானம் லஞ்சுக்கு வந்து இன்றைக்கி சிறுகீரை பொரியல் தான் பண்ணியிருந்தேன். கொஞ்சமாக சோறு, எவ்வளோ சோறு எடுத்துருக்கனோ அதுக்கு ஈக்குவலாக வந்து கீரை பொரியல் எடுத்துக்கிட்டேன். இதில் 2 ஸ்பூன் நெய் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். சைடிஷ்லாம் எனக்கு பெருசாக இதுக்கு தேவைப்படாது, நான் அப்படியே சாப்பிட்டு முடிச்சிட்டேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் கழித்து வந்து மறுபடியும் பசிச்சுது. லன்ச் டைம் அப்போ தான் வந்தது. சரி கொஞ்சம் பொமக்ரனேட் ஜூஸும் வெள்ளரிக்காவும் சாப்பிட்லான்னு சொல்லி சாப்பிட்டேன். வெள்ளரிக்காய் கட் பண்ணதை வந்து ரெக்கார்ட் பட்டனை ப்ரெஸ் பண்ணாமலேயே வீடியோ எடுத்து முடிச்சிட்டேன். இப்போ காலையில் எடிட் பண்ணும்போது தான் பார்த்தேன், அந்த கிளிப்ஸே காணோம். நைட்டு டின்னருக்கு வந்து சப்பாத்தியும் பட்டாணி பன்னீர் எல்லாம் போட்டு ஒரு கிரேவி பண்ணியிருந்தேன். அந்த கிரேவியில் இருந்த பன்னீர் எல்லாத்தையுமே கிட்ஸ் சாப்பிட்டாங்க. அதனால நமக்கு பட்டாணி தான் கிடச்சிது. சரி கிடச்ச வரைக்கும் லாபம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து 2 சப்பாத்தியும் கிரேவியும் வச்சு சூப்பராக டின்னரை முடித்தாச்சு. டின்னருமே சாயங்காலம் 4 மணிக்கெல்லாம் சாப்பிட்டு முடிச்சிட்டோம். மறுபடியும் ஒரு 5, 5:30க்கு போல் கொஞ்சோண்டு வறுத்த நிலக்கடலை ஒரு பவுலில் ஒரு கைப்பிடி அளவு எடுத்திருக்கேன். அது கூட சுக்கு மல்லி. இதில் வந்து காஃபி பவுட்ரு போட மாட்டேன், சுக்கு மல்லி கருப்பட்டி மட்டும் போட்டு செஞ்சுருப்பேன். இதை ஒரு 5:30க்கு போல் குடித்து முடிச்சுட்டு டின்னரை சூப்பராக முடிச்சாச்சு. அப்புறம் நேற்று நான் எவ்வளோ வாக்கிங் போனேன் அப்படின்னா வெறும் 2000 ஸ்டெப்ஸ் தான் நடந்திருந்தேன். எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூஸ் இருக்குது, அதனால தான் என்னால் நடக்க முடியலை. 10,000 ஸ்டெப்ஸ் டெய்லி நடந்துருவோமே, இப்போ முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் வருத்தமாக தான் இருக்குது. ஆனால் என்ன பண்ணுறது, ஹெல்த் இஷ்யூஸ் இருக்கும்போது ரெஸ்ட் எடுக்கிறது தான் முக்கியம். நம்ம மெதுவாக இதை இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். ஹெல்த் நார்மல் ஆனோடனே கண்டிப்பாக இதை நான் வந்து 10,000 ஸ்டெப்ஸுக்கு கொண்டு வந்துடுவேன் அப்படிங்கிறது என்னோடய நம்பிக்கை. அதையும் வந்து நோட்டில் நோட் பண்ணிட்டேன். 2000 ஸ்டெப்ஸ் தான் நடந்திருந்தேன். ஒரு டைம் சமைக்காத உணவு எடுத்துக்கிட்டேன். சுகர் வந்து நேற்று சாப்பிடவே இல்லை. டின்னர் வந்து 6 மணிக்கு முன்னாடி முடிச்சிட்டேன். தண்ணியுமே 3 லிட்டர் சூப்பராக குடிச்சு முடிச்சிட்டேன். நேற்று நடக்கலையே weight ஏறி இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பயத்தில் தான் இன்றைக்கி காலையில் வெயிட்டை செக் பண்ணேன். ஆனால் என்ன ஒரு ஆச்சரியம், 400 கிராம் weight குறைஞ்சிருந்தது. ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சு. வாக்கிங் மட்டும் தான் பண்ணல, மற்றது எல்லாமே கரெக்டாக பண்ணியிருந்தேன். வாக்கிங்கையும் வரக்கூடிய நாட்களில் கண்டிப்பாக சரி பண்ணிடுவேன். அதையும் வந்து நோட்டில் சூப்பராக நோட் பண்ணி வச்சாச்சு. இதை நான் டெய்லி இந்த மாதிரி நோட்லேயே நோட் பண்ணி வச்சுருவேன், கேலண்டர்லேயே நோட் பண்ணி வச்சுருவேன். இது எனக்கு நானே இம்ப்ரூவ் பண்ணிக்கிறதுக்கு ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். பிடிச்சிருந்தா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி செய்கிறது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது எனக்கு. அவ்வளோதான். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.